ஜித்தாவிலேயே மிகப்பெரிய லயன் மிகப்பெரிய லயன் உள்ள ஒரு இஃப்தாரும் இதுதான். ஒரு லைனில் முந்நூறு டு நானூறு பேர் சொன்னாங்க ஒரு லைனில். அதே மாதிரி மொத்தம் எத்தனைன்னு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு லைன் இருக்குது. மாஷா அல்லா, பெரிய விஷயம். மாஷா அல்லா மாஷா அல்லா. ஏறத்தாழ நாலாயிரம் பேர். அவங்க கணக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேர். ஆனால் நம்ம கண்ணு கூட பார்த்தா நாலாயிரம் பேர் ஏறத்தாழ. அனைத்து சமூக மக்களுடையும் ஒன்றா உட்காந்து நோன்பு திறந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். முப்பது நாள் முப்பது வீடியோ,
பத்தாம் நாள் வீடியோ.
அன்புறவுகளே, முப்பது நாள் முப்பது வீடியோவில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது பத்தாவது நாள் பத்தாவது வீடியோ. எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் தான். மாஷா அல்லா, ஜித்தாவிலேயே மிகப்பெரிய இஃப்தார் நடக்கக்கூடிய இடம். பார்க்கிங்காக இருக்கட்டும், அவங்க சப்ளை பண்ணுற விதமாக இருக்கட்டும், அவங்களுடைய அந்த ஒதுக்கி கொடுக்குற விதமாக இருக்கட்டும், எல்லாமே வேறு லெவலில் செய்வாங்க. அவங்க பார்க்கிங் மட்டுமே எவ்வளோ வண்டி வந்திருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் பார்க்கிங் இடம். கண்ணுக்கு எட்டின தூரத்துக்கு வண்டிகள் தான். ஏதோ பார்க்கிங்கில் பே பார்க்கிங் போட்டு போட்டிருப்பாங்கல்ல, அது மாதிரி பார்க்கிங் இருக்குது. அதே மாதிரியே இங்கிட்ட வந்து டூ வீலர் பார்க்கிங்கு. இது பார்க்கிங்காகவே தனியாக ஒதுக்கி வச்சுருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயந்தான். அதே மாதிரி இங்கே நிறையா மக்கள் வர்றாங்க, அது ஒரு பெரிய விஷயம். இந்த டெண்டு தான் ஜித்தா மாநகரிலேயே மிகப்பெரிய இஃப்தார் டெண்டு. மக்கள் வந்து சார சாரையாக இஃப்தாருக்காக போய்கிட்டு இருக்காங்க. அந்த டெண்டை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு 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 குடும்பம் மட்டுமே இந்த விஷயம் செய்யுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எத்தனை பேர், எத்தனை சப்ளையரு, இதெல்லாம் நான் உங்களுக்கு உள்ளே போய் ஒன்று ஒன்றா காட்டுறேன். இதுதான் இஃப்தார் உங்களுடைய ப்ரொசீஜர். இத்தனை ஆயிரம் மக்களும் இந்த இஃப்தார் கூடத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஏறத்தாழ இந்த இந்த ஷெட்டுக்குள்ளே ஒரு ஆயிரத்தி எட்நூறு பேர் சொன்னாங்க. ஆனால் இந்த தடவை மக்கள் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறாங்க, ரெண்டாயிரம் பேர் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்களாம், அது மாதிரி சொன்னாங்க. இந்த ஷெட்டு தான் ஜித்தாவிலேயே இருக்கிற இஃப்தாரில் மிகப்பெரிய ஷெட்டு.
இப்போ நீங்கள் பார்த்தது வந்து உள்ளுக்குள்ளே இந்த ஷெட்டு, இந்த ஷெட்டுக்குள்ளே இரண்டாயிரம் பேர் கெப்பாசிட்டி. இந்த இரண்டாயிரம் பேர் உள்ளே உட்காந்துட்டாங்க. இந்த இரண்டாயிரம் பேர் இல்லாமல் வெளியில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்களும் எப்படி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. மாஷா அல்லாஹ், வேறு லெவல் இது. அது இல்லாமல் இங்கே வந்து உம்ராவுக்கு போகிறதுக்கும் பஸ் ஏற்பாடு பண்ணுறாங்க. அதனுடைய விளக்கங்களும் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இவங்க எப்படின்னா ஃபஸ்ட்டு பயங்கர ப்ரொஃபஷ்னலாக எல்லாமே ட்ரைனிங் எடுத்தவங்க மாதிரி செஞ்சாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இந்த இந்த இதில் சொல்லணும். இவங்கெல்லாம் உம்ரா ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்க. காரணம் என்னென்னா, இந்த இஃப்தார் முடிஞ்ச கையோட பஸ் ரெடியாக இருக்குது, அவங்களெல்லாம் உம்ரா கூப்பிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரியே ஜித்தாவிலேயே மிகப்பெரிய லயன் மிகப்பெரிய லயன் உள்ள ஒரு இஃப்தாரும் இதுதான். ஒரு லைனில் முந்நூறு டு நானூறு பேர் சொன்னாங்க ஒரு லைனில். அதே மாதிரி மொத்தம் எத்தனை லைன் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு லைன் இருக்குது. மாஷா அல்லாஹ், பெரிய விஷயம் மாஷா அல்லாஹ். அந்த கூட்டத்தை அப்படியே நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஜூம் பண்ண பண்ண கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கடைசி வரையும் ஜூம் கூட்டம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், மாஷா அல்லாஹ், ஒரு பெரிய விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் அடுத்து இங்கிட்ட அப்படியே இங்கிட்ட அந்த கூட்டம் முடிஞ்சோடனே இங்கிட்ட அப்படியே ஒவ்வொரு லைனாக ஸ்டெப் பை ஸ்டெ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க அழகாக பயங்கர ப்ரொஃபஷனலாக விட்டுருக்காங்க. அடுத்து இங்கே ஒரு ரெண்டு லைன் இருக்குது, இதுவும் பெரிய லைன் தான். கூட்டத்தை எப்படி தான் சமாளிக்கிறான்னு தெரியல. அந்த லைன் முடிஞ்சு அடுத்து அடுத்த லைனு, அதுக்கு அடுத்த லைன் இது. ஏறத்தாழ அந்த நான் சொன்னேன்ல மிக நீளமான லைன் இது வந்து, அதை விட்டுட்டு இங்கிட்டு ஒரு மிக நீளமான ஒரு மூணு லைன் போட்டிருக்காங்க. உள்ளே எவ்வளவுக்கு ஆள் இருக்காங்களோ அதை விட அதிகமான ஆட்கள் வெளியில் உட்காந்துருக்காங்க. இந்த கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்கல்ல, இவங்க வந்து வாலண்டியர்ஸ். அவங்க தான் எல்லாத்தையுமே அழகாக பர்ஃபெக்டாக உட்கார வைக்கிறவங்க இந்த வாலண்டியர்ஸு. வாலண்டியர்ஸ் மட்டும் மொத்தம் நூற்றி ஐம்பது பேர் இருக்காங்களாம். இந்த வாலண்டியர்ஸ் எப்படி நிற்கிறான் பாருங்க, கல்யாணத்தில் வரவேற்பு கொடுப்பாங்கல்ல, வாங்க வாங்க அப்படின்னு, அது மாதிரி ஒரு ஒரு மக்களை வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. உட்காருங்க உட்காருங்க வாங்க. ஏறத்தாழ ஒரு இங்கே ஒரு ஒரு ஐநூறு அறநூறு பேர். ஆக மொத்தத்தில் உள்ளே ரெண்டாயிரம் பேர்னா வெளியில் ரெண்டாயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க. ஆனால் அவங்க நம்மள்ட்ட சொன்ன கணக்கு ஆயிரத்தி ஐநூறு கணக்கு தான் சொன்னாங்க. இதுதான் அந்த ஷெட்டு.
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول. حي على الصلاة.
இங்கே இங்கே என்னென்ன வச்சுருந்தாங்கன்னா பேரிச்சம்பழம், தண்ணி, லெமனு, அந்த கேமர் ஒயிட்டாக உள்ளது. அது இல்லாமல் ஒரு குரோசன் வச்சுருந்தாங்க. இந்த குரோசன் எதுக்குன்னா, இது வந்து நாங்கள் கடைசியாக வந்தோம் அப்படிங்கிறனால குரோசன் முன்கூட்டியே வந்தவங்களுக்கு சாப்பாடு ஒரு எனக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேருக்கு முன்னாடி முடிஞ்சிச்சு. அதனால் சாப்பாடு இல்லாமல் குரோசன் கொடுத்தாங்க. அவங்களுக்குலாம் சாப்பாடு இருக்காங்க, காட்டுறேன் பாருங்க. இது என்ன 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 சாப்பாடு? ஆ, கொக்கு இருக்குதான் வேணுமா? வாங்க, எட்டு மணிக்கு வாங்க. ஏன் அவ கையில் சாப்பிட மாட்டாள மாப்பிள்ள? ஆ, புரியல எப்படி அவரா மூஞ்சியை காட்ட சொல்கிறாய்? ஐ, நல்லா ஆளு தடவுறாரு. எனக்கு சாப்பாடு கிடைக்கல, இப்போ மூணு பேரும் சாப்பாடு கிடைச்சிருச்சு. அன்பு உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ், பத்தாவது நோன்பு இஃப்தாரு சீரும் சிறப்புமாக முடிஞ்சுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். ஏறத்தாழ நாலாயிரம் பேர். அவங்க கணக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேர். ஆனால் நம்ம கண்ணு கூட பார்த்தா நாலாயிரம் பேர் ஏறத்தாழ. அனைத்து சமூக மக்களுடையும் ஒன்றா உட்காந்து நோன்பு திறந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இதில் ஒரு பெரிய ஹைலைட் என்னென்னா, அது இவங்க இவங்க பண்ணுற நிர்வாகம் பெரிய ஹைலைட்டு. நூற்றம்பது பேர் அந்த நிர்வாகத்துக்குன்னு வச்சுருக்காங்க. அவங்க அவ்வளோ ப்ரொஃபஷனலாக யார் எப்போ எதை கொடுக்கணும், அதே மாதிரி நோன்பு திறக்கிற லேட்டாக வர்றாங்கல்ல அவங்களுக்கு என்ன கொடுக்கணும், அவங்களுக்காக தனி கிட் எடுத்து வச்சுருக்காங்க. அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு வந்து அருள் புரியணும் இன்ஷா அல்லாஹ். இவங்க வந்து வருஷ வருஷம் கொடுக்குறாங்க. இதை இந்த இந்த வருடத்தோட நம்மளுடைய இந்த டெண்டினுடைய மூன்றாவது வருட வீடியோ இது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியணும். போன வருடத்துலேருந்து இந்த டெண்டு, அதுக்கு போன வருடம் சின்னதாக டெண்ட் இருந்துச்சு, ஒரு அறநூறு எழுநூறு பேர் தான் இருப்பாங்க. அதனுடைய வளர்ச்சி இன்றைக்கி நாலாயிரம் பேர் ஆயிருக்கு. அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு இன்னும் அதிகப்படியான மக்களுக்கு அவங்க வந்து கொடுக்கறதுக்கு அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். அவங்களுடைய குடும்பத்துக்கு அபிவிருத்தி செய்யணும், அவங்க குடும்பங்களுடைய ஆயுளுக்குள்ளே நீளமாக்கி வைக்கட்டும். இந்த எண்ணம் மாறாமல் எப்போவுமே அவங்களுடைய லைஃப் வந்து எண்ணம் மாறாமல் நம்ம மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மாறாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம அல்லாட்ட துவா செய்த வண்ணமாக நம்ம அடுத்து இன்னொரு வீடியோ ஒன்று காட்டுற மாதிரி உங்களுக்கு. அவருக்கு என்ன வேணுமா?
अस्सलाम वालेकुम, क्या हाल ठीक है?
அலைஹிஸ்ஸலாம். हाँ ठीक कैसे आप?
अल्हम्दुलिल्लाह शुक्र है। क्या आप लोग बनाते हो?
कैसा कैसा है अब्बा?
अल्हम्दुलिल्लाह
कैसा आपका?
हाँ भाई, क्या क्या नाम है चैनल का?
अल्हम्दुलिल्लाह मस्त है, शुक्र है अल्लाह का। खाना अच्छा है
हाँ कैसा है
अल्हम्दुलिल्लाह।
चैनल का क्या नाम है? सही है, केरला
ये बताएगा। हाँ यार तमिलनाडु।
मैं अच्छा हूँ अल्हम्दुलिल्लाह।
तमिल तमिल।
ये मस्जिद भी बहुत अच्छी है जहाँ इतने लोग आते हैं अफ्तारी करने डेली, और ठीक ठाक अफ्तारी रहती है इधर।
हाँ हाँ हाँ
तो आप क्या बोलना चाहेंगे भाई?
और ठीक है भाई,
Kaarai Food Vlogger.
Kaarai food vlogger.
हाँ व्लॉगर।
बस एक बात यही कहना है कि इस बार जुमेरात को मैं उम्रे पे जा रहा हूँ अल्हम्दुलिल्लाह।
हाँ हाँ दुआ करो, सब दुआ करो।
अच्छा,
मेरा
दुआ करो
सब दुआ करो,
भाई
क्या नाम बोला आपने चैनल का?
इंशाल्लाह सब उम्रे पे जा रहे हैं,
मेरा भाई के लिए दुआ करो। வியாழக்கிழமை உம்ராக்கு போகிறாராம், அவருக்காக ஃபஸ்ட் டைம் போகிறாராம்,
फर्स्ट टाइम जा रहे हैं।
कश्मीर, कश्मीर, मैं कश्मीर से हूँ और ये यूपी से है, ये भी यूपी से है।
துவா செய்யுமா.
सुन जाटी क्या दे
माशाल्लाह मेरा मे, मे, मेरी प्यारी जगह है, मेरी बहुत प्यारी जगह है
हाँ
ये कश्मीर यूपी, हम भी वैसे यूपी से है लेकिन हम जाट है चौधरी।
कश्मीर वाला। यूपी हम मद्रास देख कैसा है, देख इंडिया देख कैसा है, तमिलनाडु नीचे,
सुन
ए
ये देख इधर आगे देख हमारा इंडिया देख, सब
आ गया, माशाअल्लाह,
सब इंडिया भाई भाई
देश सब इधर ही है।
पूरा इंडिया है।
है सब।
हाँ अल्हम्दुलिल्लाह।
मजा
ओके
भाई को फॉलो करो, अच्छे अच्छे कमेंट करो, शेयर करो, ठीक है भाई।
अभी चैनल का नाम तो बताया नहीं इसने,
चैनल का नाम बता दो भाई अपना,
ठीक है, ओके इंशाल्लाह। Kaarai food vlogger.
कारी बोला, फॉलो करो, कमेंट करो अच्छे अच्छे।
कारी फूड ब्लॉगर।
ठीक है ठीक है Okay.
Okay thank you. Okay
ah okay நம்மளுடைய சேனலை தேடி கண்டுபிடிச்சி எடுத்தார்.
hmm
ஆ ஏ
K A double R I Kari
okay, ये भाई का चैनल है, follow comment share
நம்மளோட சேனலை நம்ம ஆ
like and
like
like,
subscribe.
okay
अच्छे अच्छे कमेंट करना, गंदे कमेंट मत करना भाई को, बहुत प्यारा बंदा है।
thank you thank you thank you அல்ஹம்துலில்லாஹ் thank you thank you.
ओके लव you भाई।
हमारी वीडियो डालना, हम देखेंगे बाद में।
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இது வரைக்கும் இப்போ பத்து நோம்பாயிருச்சு. பத்து நோம்புகள்லேயே அதிகப்படியான மக்களோட சேர்ந்து திறந்த இஃப் இஃப்தார் இதுதான். அதுவும் எல்லா நாட்டு மக்களும் எல்லா மாநிலத்து மக்களும் நம்ம இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்து மக்களும் இங்கே வந்திருந்தாங்க. அது ஒரு பெரிய விஷயம் அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம எனக்கு பின்னாடி பஸ் நிற்கிது பாருங்கள். எனக்கு பின்னாடி மூணு நாலு பஸ் நிற்கிதா? அந்த பஸ்ஸில் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை உம்ரா கூப்பிட்டு போவாங்க. உம்ராக்கு ரெடியாக வந்திருக்காங்க பாருங்க இவங்களாம். இவங்க வந்து வியாழக்கிழமை உம்ரா கூப்பிட்டு போவாங்க. நாளைக்கு வந்து அப்ளை பண்ணணும்.
अस्सलाम
அலைக்கும் சலாம் மாஷா அல்லாஹ். போன வருடம் பார்த்த அது பயிலே.
अयवा लास्ट मौजूद।
كيف حالك؟
अल्हम्दुलिल्लाह, क्या हाल किंता है?
الحمد لله تمام كويس. فطور خلاص؟
अल्हम्दुलिल्लाह खलास, मियाँ मियाँ अल्हम्दुलिल्लाह, मियाँ मियाँ मर्रा माशाअल्लाह।
كيف هناك؟ هذا سنة نفر زيادة؟
ये कितना आदमी ज़्यादा आ रहा है उतना दे रहा है अल्हम्दुलिल्लाह,
उतना अच्छा है अल्हम्दुलिल्लाह।
अल्हम्दुलिल्लाह।
तकलीफ कैसा है?
वो बरकत है अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह।
अच्छा है।
पहले साल भी देखा, ये साल भी देख रहा हम।
पार्किंग में इधर ही है कपिल हमारा, ये ना ये दस साल से इधर ही है।
अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह, दस साल से दे ओके।
पहले स्टार्ट किया पचास लोगों से, अभी देखो अल्हम्दुलिल्लाह।
हाँ अल्हम्दुलिल्लाह,
पचास से अब ढाई हजार लोग आ रहे हैं अल्हम्दुलिल्लाह।
हाँ अल्हम्दुलिल्लाह,
और उम्र का इंतजाम भी है। जुमेरात को पाँच बज जाता है और आज के दिन तीन बज।
हाँ मैं मैं बोल दिया यूट्यूब से बोले जज़ाकल्लाह खैर। आप देखा ना।
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.